சேலம் மாநகராட்சியின் எதிர்க்கட்சி தலைவர் யாதவமூர்த்தி கூறுகையில், மாநகராட்சியில் உள்ள 60 வார்டுகளில் 300 தொழிலாளர்கள் கூடுதலாக பணிபுரிவதாக கணக்கு காட்டி மாதம் 36 லட்சம் ரூபாய் கொள்ளையடிப்பதாகவும், மாநகராட்சி மக்களிடமிருந்து வரி வாடகை என பணத்தை பிடுங்கும் வகையில் மட்டுமே செயல்படுவதாகவும் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட டிபிசி பணியாளர்கள்னு சொல்லி ஒரு 700 பேர், அந்த 700 பணியாளர்கள்ல 400 பணியாளர்கள் தான் பணிபுரிகிறாங்க. கிட்டத்தட்ட 300 பணியாளர்கள் பிரிவு குழுக்கள்னு சொல்லி ஒவ்வொரு ஜோனுக்கும் கொடுத்துருக்குறாங்க. அந்த 70-80 பேர் மொத்தம் 300 பேர் அடங்கிய அந்த 300 பேரும் எங்களுக்கு தெரிஞ்சு 60 வார்டு கவுன்சிலருக்கும் தெரிஞ்சு எங்கேயுமே இல்லை. அது தவறாக வந்து கிட்டத்தட்ட மாசம் 36,90,000 சொல்லியிருந்தேன். 36 லட்சம் ரூபாய்க்கான மாசம் அந்த பணங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறதுன்னு தான் நான் சொன்னேன். அதே நேரத்தில் ஆணையாளர் மேல ஒரு பகிரங்கமான ஒரு என்னுடைய வார்டு பிரச்சனையில சொல்லியிருந்தேன். அதை அவர் திரும்ப பெறணுங்கிற நோக்கத்தில் சொல்லியிருந்தாரு. அதையும் நான் மன்றத்திலேயே பேசியிருக்கிறோம். அதனால இந்த மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எப்படி பொதுமக்கள்கிட்ட இருந்து வரி போடலாம், கொள்ளையடிக்கலாம், மார்க்கெட் ஏலம் விடலாம், டிபிசி பணியாளர்கள் எப்படி உயர்வுபடுத்தி அந்த பணங்களை எல்லாம் பெறலாம்.
அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை தகுதி நீக்கம் செய்யக்கோரி மாவட்ட ஆட்சியர் வாயிலாக காங்கிரஸ் கட்சி சார்பில் குடியரசுத் தலைவருக்கு மனு அனுப்பப்பட்டது. இந்த மனுவை சேலம் மாவட்ட வருவாய் அலுவலர் மேனகாவிடம் சேலம் காங்கிரஸ் தலைவர்கள் பாஸ்கர், அர்த்தனாரி ஜெயக்குமார் ஆகியோர் வழங்கினர். சேலம் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் இணைந்து திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு 10.5% உடனடியாக வழங்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டங்கள் கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
ஆனா நாங்க கேட்கல. பொதுவா ஜாதியில பிறந்த எங்க பிள்ளைங்களை படிக்க விடுங்கய்யா, படிக்க விடுங்க, உங்க காலை தொட்டு கேட்டுக்கிறோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர்.
இன்னும் வேற என்ன சொல்லணும்னு சொல்லுங்க. சட்டமன்றத்திலே உருள தண்டம் பண்ணுமா? நீங்க தான் சட்டமன்றம் நடத்துறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. ஒரு மாதத்துக்கு ஒரு ஆண்டுக்கு 100 நாள் நடத்துன்னு சொன்ன சட்டமன்றத்துல 4 ஆண்டுகளிலே 108 நாள் நடத்தியிருக்கிறேன். அப்படி என்ன அர்த்தம்? சட்டமன்றத்துல உட்கார்ந்து அங்க பேஸ் பண்றதுக்கு உங்களுக்கு தில்லு.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, சமூக நீதி போராட்டம் வெல்க வெல்க வெல்கவே.
எம்ஜிஆரின் 37ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்தும் அவரது படத்திற்கு மலர் தூவியும் அதிமுகவினர் மரியாதை செலுத்தினர்.
தந்தை பெரியாரின் 51வது நினைவு தினத்தை முன்னிட்டு சேலம் மாவட்டம் முழுவதும் அவரது சிலைக்கு பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்தும் பல்வேறு அமைப்பினர் அவரது படத்திற்கு மலர் தூவியும் மரியாதை செய்தனர். சேலம் மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் மாதாந்திர கூட்டம் வரும் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. வேளாண்மை சம்பந்தமாக தங்களது குறைகளை நேரிலும் விண்ணப்பம் மூலமாகவும் வழங்கலாம் என மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தெரிவித்துள்ளார். நாளை கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சேலம் மாவட்டம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு நெல்லை மாவட்டத்தில் நீதிமன்ற வளாகத்தில் வாலிபர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தையொட்டி அனைத்து நீதிமன்றத்திற்கும் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட அறிவுறுத்தப்பட்டது. இதை அடுத்து இன்று ஏற்காடு நீதிமன்றத்திற்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.